என்ன கூத்து என்னென்று உற்பத்தி பண்ண என்றால், முந்தி பெரிய அம்மை என்ற ஒரு நோய் வந்தது. அந்த நோயை கட்டுப்படுத்துறதுக்காகத்தான் இந்த அரியரி பட்டர் என்ற ஒரு ஒரு எங்களோட மூதாதையர் இந்த வசந்தன் கூத்தை எழுதினவர். எழுதிக்க அவருக்கு அவற்ற குடும்பத்தில் ஒருத்தருக்கும் வரையில என்ற நம்பிக்கையை வச்சு கொண்டு அவர் இந்த பாட்டுக்கு இந்தியாவில் இருந்து தருவை எடுத்து தான் இதை எல்லா பிள்ளைகளும் மக்களுக்கும் பழ பழக்கி ஒரு குறிக்கப்பட்ட கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது பேரை இந்த நீர்வேலி வடக்கில் உற்பத்தி பண்ணி அதை அந்த கூத்தை ந நடித்த அடித்தவர். அடித்து கொண்டு வந்து இந்த கூத்து இப்போ நீர்வேலி வாய்க்காத்தேவ பிள்ளையார், நீர்வேலி அரசகேசரி பிள்ளையார், அச்சொழு கண்ணகி அம்மன், மற்றது ப வற்றாப்பளை பண்டித்தலட்சி அம்மன் மட்டுவில், மற்றது வற்றாப்பளை கண்ணகி அம்மன், இந்த இவ்வளோ இதில் தான் பிரதானமாக அதில் உள்ள அந்த ஏட்டில் இதில் உள்ள வேண்டிய பாட்டுகள்லாம் முழுக்க இருக்குது. அவையை பற்றி படித்து தான் இந்த கூத்தை நடைமுறைப்படுத்தி கொண்டு வந்தவர். கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது வருஷம், எங்களுக்கு தெரிய நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு மேலே இந்த கூத்தை நடத்தி கொண்டு வந்து அப்படியே பரம்பரை பரம்பரையாக எல்லோரும் அது கூடுதலாக இது இந்த முன்னு முன்மொழிவும் இது இந்த நடைமுறையும் நீர்வேலி வடக்கில் தான் இது உற்பத்தி ஆகினது. அதுக்கு பிறகு இங்கே உள்ள ஒரு சிலர் மாவட்டத்தில் உள்ள அடியில் உள்ள ஆட்கள் அங்கேயும் கொண்டு போய் அங்கேயும் ஒரு பகுதி இந்த வசந்தன் கூத்தை நடைமுறைப்படுத்தி இருக்கணும். இப்போவும் நாங்கள் அதை விடாமல் எங்களோட இளைஞர்களை பழக்கி அதை நடைமுறைப்படுத்தி கொண்டு இருக்கிறோம்.
இந்த கூத்து வந்து வ- வ- மட்டக்களப்புலையும் இருக்கல்லோ வசந்தன் கூத்து?
மட்டக்களப்பில் அது வேறு, அது எங்களை அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை.
அது வேறு, அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை.
அந்த மட்டக்களப்பில் இருக்க கூத்து அது வேறு, அது ஒரு சங்கிலி நடனமோ இன்னொன்றை சொல்கிறவே, அது வசந்தன் கூத்து அல்ல.
ஆ
ஆனால் அது இந்த பாட்டும் இல்லை, இந்த இந்த ஏடும் ஒரு தட்டுமே இல்லை.
ஆ
நீர்வேலி வடக்கில் தவிர வேறு யார்கிட்டுமே இல்லை. ஆனால் இந்த இது வந்து இதை அப்புறம் இங்கே நீர்வேலியில் மாவட்டத்தில் ஆக்கள் தொடர்பு இருந்தபடியாக அவையும் பழகி ரெண்டு பகுதிக்கும் தான் இருக்குது, வேறு யார்கிட்டுமே இல்லை.
இந்த வசந்தன் கூத்து வந்து கோலாட்டமும் வசந்தன் கூத்தும் உண்டா?
இல்லை, கோலாட்டம் வேறு, வசந்தன் அதே மாதிரித்தான்.
இல்லை.
சில சில இப்போ இதில் இருபத்தி ஒரு வசந்தன் இருக்குது.
ஓ
இந்த இருபத்தொரு வசந்தன்லையும் சில சில வசந்தன் அதுக்கும் இதுக்கும் அந்த சம்பந்தம் அந்த தொடர்பு இருக்கிற மாதிரி ஒழிய, ஆனால் பாட்டு வேறு. இந்த வசந்தன் கூத்து ஆடுற அடிக்கிற விதங்களில் சில ஒற்றுமை இருக்கே ஒழிய பாட்டு தரு எல்லாம் வித்தியாசம்.
ஓ வித்தியாசம். இருபத்தொரு வகையான வசந்தனண்டா அது என்னென்ன?
அப்படி என்று முதலாம் மைந்தன், ரெண்டாம் மைந்தன், மூன்றாம் அதுக்கெல்லாம் பேர் இருக்குது. அந்த உங்களோட அந்த புத்தகத்தில் ஏட்டில் இருக்குது பேர்.
ஓ
அந்த இருபத்தொரு வசந்தனும் இருபத்தொரு பேரில் இருக்குது. இப்போ கும் நிறக்கும்மி, தனி நிறக்கும்மி, மற்றது ஊஞ்சல், பல்லக்கு, களவசந்தன் அப்படின்னு கணக்கு செக்யூரிட்டி அப்படின்றா ஒரு பேர் இருக்கும். அந்த ஏட்டில் பாருங்கள், அதில் இருக்குது.
மற்றது வந்து அந்த தொடர் எல்லாமே ஒரே நாளில் செய்வீங்களா இல்லை?
ஓ ஒரு நாள் இப்போ நாங்கள் முந்தின ஆட்கள் அவை கொஞ்சம் ஆறல் ஆறலாக செய்ய இரவு பத்து மணி அப்புறம் சனம் எல்லாம் ஒடுங்கி அந்த சனம் அந்த நடமாட்டம் குறைஞ்ச அப்புறம் துவங்குறது.
ஆ.
பத்து மணிக்கு துவங்கினா விடிய நாலு மணி அப்படி செல்லும். நாங்கள் ஒன்பது மணிக்கு தொடங்குவோம், எட்டரை ஒன்பதுக்கெல்லாம் துவங்கிடுவோம். தொடங்கினா இப்படி ஒரு ரெண்டு மணிக்கு முடிப்போம். கொஞ்சம் துரிதமாக இந்த இன்டர்வல் லீவுகள் விடாமல் தொடர்ந்து செய்தால் ஒரு ரெண்டு மணிக்கு முடிச்சுடுவோம்.
ஆ, இப்போவும் அந்த பார்வையாளர்களோட வருகை சொல்லக்கூடிய மாதிரி இருக்கோ?
குறைஞ்சி போச்சு குறைஞ்சி போச்சு. இப்போ நாங்கள் வெளியிடத்தில் அடித்தா நல்ல சனம் வரும்.
குறைஞ்சி போச்சு.
இப்போ நாங்கள் வெட்டாப்படையெல்லாம் அடித்தாங்க.
ஆ.
வெட்டாப்படையில் இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஏழு எட்டு வருஷம் ஏழு எட்டு வருஷம் இதுக்கு அம்மாலே.
ம் ம்.